அப்படிங்கிறாங்க. வாசுகி அக்கா அப்படின்னு சிரிக்கிறாங்க. அஞ்சலை அஞ்சலை ப்ரோ வாங்க வணக்கம். சகோ வாசுகி சிஸ்டர் வணக்கம் அப்படிங்கிறாங்க. ப்ரோ அப்போதே லைவ் கட் கட் ஆகலை, ஆனால் கமாண்டு பூரா அழிஞ்சு போச்சு. அதனால தான் ஏதோ பிரச்சனை என்னன்னு தெரியலன்னு தான் கட் பண்ணி மறுபடியும் போட்டேன். நாலு பேர் அஞ்சு பேர் காட்டுச்சா, ஆனால் யாருமே கமாண்டும் பண்ணலை. ஆனால் நீங்கள் போட்ட கமாண்டு அழிஞ்சிருச்சு. அதனால தான் சரி என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்ட்டு கட் பண்ணிட்டேன். சி அக்கா, வாசுகி சிஸ்டர், கீதம் ப்ரோ பாய் சொல்கிறாங்க. சரவணன் தம்பி அஞ்சலை ப்ரோ வந்திருக்காங்க, பார்க்கலையா? வணக்கம் அஞ்சலை ப்ரோ அப்படிங்கிறாங்க. நேரம் இல்லைன்னா எப்படி, ஆ நேம் இல்லைன்னா எப்படி கூப்பிடுறது தம்பி, நான் எப்படி தெரியும்? நேம் இல்லைன்னா என்ன, கிராமத்துக்கு கீதம் நல்லா தானே இருக்குது, அதவே சொல்லி கூப்பிடு. என் பெயர் கரிகாலன். அஞ்சலை ப்ரோ இருக்கீங்களா? சரி, இருந்தால் எல்லாருமே பாய் சொல்லுங்க, லைவை முடிச்சுக்கலாம். கிராமத்து கீதம் பாய் சொல்லுங்க, நைட் லைவுக்கு வாங்க பேசிக்கலாம். வாசி சிஸ்டர் நீ நைட்டு லைவ்ல பேசிக்கலாம், பாய் சொல்லு. முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு இன்னைக்கு லைவ். கரிகாலன் தம்பி சூப்பர் நேம் அப்படிங்கிறாங்க. அஞ்சலை அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க கிராமத்து கீதம். அஞ்சலை ப்ரோ இருக்கீங்களா? இருந்தால் ஒரு பாய் சொல்லுங்க. உங்கள் கமாண்டு ஒரே கமாண்டு தான் வந்துச்சு. காணோம்னு நினைக்கிறேன். எனக்கு ரெண்டு பேர் தான் காட்டுது. அஞ்சலை ப்ரோ போயிட்டீங்களா? வாசுகி அக்கா அப்படின்னு சிரிக்கிறாங்க கிராமத்து கீதம். அஞ்சலை சகோ வணக்கம் மற்றும் பாய் அப்படிங்கிறாங்க சரவணன் தம்பி. கரிகாலன் சகோ வணக்கம் அப்படிங்கிறாங்க அஞ்சலை ப்ரோ. வாசுகி அக்கா நீங்கள் எந்த ஊர்? வாசுகி அக்கா கோயம்புத்தூர் தம்பி.
வாசுகி அக்கா கோயம்புத்தூரில் இருக்குது. ஓகே பாய் சொல்கிறாங்க. ஓகே கிராமத்து கீதம் பாய். சரி, எல்லாருமே அப்படியே அஞ்சலை ப்ரோ ரெண்டு பேருமே பாய் சொல்லுங்கள். எல்லாருமே லைவை முடிச்சுக்கலாம். நீ கட் பண்ணி போகிறதுனால மறுபடியும் அரை மணி நேரம் லேட்டாக போச்சு. நைட்டு பார்க்கலாம். சரிங்க சகோ, பார்த்து வாங்க அப்புறமா அப்படின்றாங்க. ஆமாம், வேலையாம்மா காலையிலேருந்து. வாசி அக்கா மிக்க மகிழ்ச்சி அப்படின்றாங்க கிராமத்து கீதம். ஓகே கிராமத்து கீதம். அஞ்சலை ப்ரோ பாய். கரிகாலன் தம்பி பாய். சரவணன் ப்ரோ பாய் சொல்கிறாங்க my sister. Karikalan bro நான் கோயம்புத்தூர் அப்படின்றாங்க my sister. Vasuki அக்கா ஓகே பாய் சொல்கிறாங்க கரிகா இது கிராமத்து கீதம். அஞ்சலை ப்ரோ my sister ரெண்டு பேரும் பாய் சொல்லுங்க. வாசுகி அக்கா சூப்பர் மிக்க மகிழ்ச்சி அப்படின்றாங்க கிராமத்து கீதம். எல்லாத்துக்கும் பாய் பாய், நைட் பார்க்கலாம் அப்படின்றாங்க my sister. சரிங்க சிஸ்டர். கரிகாலன் சகோ சிஸ்டர்ஸ் சிஸ்டர் சகோ பாய் சொல்கிறாங்க. ஓகே அஞ்சலை ப்ரோ பாய் சொல்லிட்டாங்க. லைவை முடிச்சுக்கலாமா? சரி ஓகே, எல்லாத்துக்கும் பாய். கிராமத்து கீதம் my sister Anjalai bro, Saravanan தம்பி, ராஜா தம்பி, பிரியா சிஸ்டர்.